அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பு இன்று மிஹராஜ் இரவாக இருப்பதனால செய்ய வேண்டிய அமல்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய அற்புதமான ஒரு இரவை அதனுடைய எல்லா சௌபாக்கியங்களையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அதீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லதி யஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இன்றைய நாள் மிக அற்புதமான மிஅராஜ் இரவாக இருப்பதனால அந்த இரவனுடைய சிறப்புகள்லாம் அறிந்து அது என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான குர்ஆன் ஷரீஃபிலே இந்த மேராஜை பற்றி அழகான வசனங்களை பனி இஸ்ராயீல் சூராவிலே முதல் வசனமாக நமக்கு சொல்லித் தருகின்றார். சுப்ஹானல்லதி அசுராபி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜித் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு நுரியஹு மின் ஆயாத்தினா. தன்னுடைய அடியாரை ஒரு இரவில் காபாவாகிய மஸ்ஜித் ஹராமிலிருந்து மஸ்ஜித் அக்ஸா வரை இரவு பயணம் செய்ய வைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே மிக பரிசுத்தமானவன். அல்லாஹ்வே மிக பரிசுத்தமானவன். மஸ்ஜித் அக்ஸாவாகிய அது எத்தகையோதென்றால் அதனை சுற்றுமுள்ள பகுதியை நாம் அபிவிருத்தி செய்திருக்கிறோம். நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்கு நாம் அமைப்பதற்காக அவ்வாறு அழைத்து சென்றோம். நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியுறனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். அத்தகைய பரிசுத்தமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது திருமறையிலே நமக்கு கற்றுத்தந்த அந்த வசனம் மிக அற்புதமான வசனம், அற்புதமான பயணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு அற்புதம், ஆச்சரியமான வியக்கத்தக்க உள்ள பயணம் எந்த நபிமார்களுக்கும் இல்லை, எந்த உம்மத்தர்களுக்கும் இல்லை, எந்த இரவுக்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இரவு தான் இன்றைய மேராஜுடைய ராவு. ரஜபு 27வது இரவு, ரெண்டு ஒன்று தான். ரஜபு 27வது இரவு, மேராஜுடைய இரவு, அற்புதமான ஒரு இரவு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னி வரக்கூடிய காலங்களில் யாருக்கும் கிடைக்க முடியாத பெறாத ஒரு இரவு. அது நபி அவங்களுக்கு மட்டும் கிடைத்த இரவு. அந்த இரவு தான். அந்த இரவிலே நம்ம அமல் செய்யக்கூடிய காத்து இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள், குறிப்பாக பைத்துல் முகத்தஸிலே பலஸ்தீன் மக்கள் குதூகூலமாக அவங்க அந்த போர் நிறுத்தம் கிடைத்த உடனே முதலாக அவங்களுடைய பள்ளிவாசல்கள்லாம் சுத்தப்படுத்தி அல்லாஹ்வுடைய இறை வணக்கத்தில் மூழ்கி விட்டார்கள் அந்த மக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லீம் எல்லோருக்கும் பரக்கத்து பொருந்திய ஒரு இரவாக, அமல் செய்யக்கூடிய ஒரு இரவாக, நோன்பு நோக்கக்கூடிய ஒரு நாளாக. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமான ஓதக்கூடிய நம்ம இந்த இரவுக்காக வேண்டி தான் ஓதுனாங்க. அந்த இரவு நம்ம எல்லாம் அடைந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு அந்த இரவு கிடைத்து விட்டது. அந்த கிடைத்த இரவை நம்ம எப்படி பயன்படுத்துவது? அடுத்த வருடம் நம்ம கையில் இல்லை. இப்போ கிடைக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொன்னான ஆச்சரியமான மண்ணுலக பயணம், விண்ணுலக பயணம் நம்ம அடைந்துட்டோம் என்ற இரவு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய முதல் சிறப்பு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான காட்சி, இறைவனையுடைய சந்திப்பு, அல்லாஹ்வுடைய தரிசனம். இது யாருக்கும் கிடைக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் போன நபிமார்கள்லாம் துடித்தாங்க, அல்லாஹுவே பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், இல்லை பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வேண்டும். சந்தர்ப்பம் அல்லாஹ் கொடுத்தான். அவங்களால அந்த ஒளியை பார்க்க முடியாமல் ஃபசஐக்க மூசா சஐக்கா, அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க என்று நம்ம குர்ஆன் ஷரீஃபில் நம்ம எல்லாம் வரலாறு அறிவோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த காட்சி, அல்லாஹுடைய தரிசனம். முதல் சிறப்பு அல்லாஹுடைய அந்த தரிசனம். அல்லாஹுடைய அந்த தரிசனம் அந்த தனி இடத்திலே அழகான முறையிலே சந்தித்து நேரடியாக பார்த்து பேசக்கூடிய அந்த விசித்திரமாக யாராலும் வர்ணிக்க முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு வந்து சொன்னாங்க, நான் அல்லாஹ் பார்த்தேன். சஹாபா பெருமக்கள்லாம் மகிழ்ச்சியோட, யாரை சொல்லுதா, அல்லாஹ் பார்த்தீங்களா, அல்லாஹ் எப்படி இருந்தான், அல்லாஹ்வுடைய தோற்றம் எப்படி இருந்தது, இது யாராலும் வர்ணிக்க முடியாது. அது அல்லாஹ்வுடைய பார்வை நேரடியாக பார்க்கும்போது தான் அதை பற்றி சொல்ல முடியும், பார்க்க தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அல்லாஹ்வுடைய சக்தி, அல்லாஹ்வுடைய வல்லமை பார்வை சந்தித்தாங்க. அந்த சந்தித்தது ஒன்றாவது சிறப்பு இந்த நாளில் முதலாவது சிறப்பு. ரெண்டாவது, அஸ்ஸலாத்து மேராஜுல் மூமினி. அந்த மேராஜ் என்று சொன்னால் மூமின்களுக்கு அந்த தொழுகை, தொழுகை தான் மேராஜ். அப்படிப்பட்ட அற்புதமான இறை வணக்கம்.
அஸ்ஸலா அகீமுஸ்ஸலா வாத்து சக்கா, தொழுகையை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள். அந்த தொழுகை தான் அல்லாஹுக்கும் மூமினுக்கும் உண்டான மிகப்பெரிய ஒரு ஆயுதம், ஒரு அடையாளம், அல்லாஹுடைய நெருக்கம், அல்லாஹுடைய பாதுகாப்பு. இது இல்லாத காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய எல்லா சோதனைக்கும் ஆளாக இஸ்லாம சமுதாய மக்கள் ஆளாகி கொண்டிருக்கின்றார்களே. அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சோதனை, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கை, இப்படிப்பட்ட ஒரு பலவிதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், கவலைகள், வியாபாரத்தில் நஷ்டம், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, இப்படிப்பட்ட பல சோதனைகளுக்கு ஆளாகி இருக்கிறோம். உலக அளவில் முஸ்லீம் கூடிய நாடாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களானாலும் சரி, எல்லோரும் பாதிக்கப்பட்டதனுடைய காரணமே இதை விட்டதனுடைய அந்த அலட்சியம்தான். யாருக்கும் கிடைக்கப்படாது. எந்த சட்டமாக இருந்தாலும் ஜக்காத்து, ஹஜ்ஜு எல்லாம் நம்ம மலக்குமார்கள் தந்த அந்த அந்த சிறப்பு நேரடியான முறையிலே தந்தது தான் அந்த தொழுகை. அப்படிப்பட்ட அந்த தொழுகையான அற்புதமான இரவிலே நாம் எல்லாம் இரண்டாவது சிறப்பை அடையப்பட்டிருக்கிறோம். அதிகமான முறையிலே நஃபில் தொழுகக்கூடியவங்க தொழுகலாம், தஸ்பீ தொழுகக்கூடியவங்க தொழுகலாம், கலாவான தொழுகை தொழுகலாம். இதெல்லாம் தொழுகக்கூடிய இந்த இரவு தான் சிறப்பான இரவு நம்ம அடைந்துட்டோம். அப்படி அமல் செய்யக்கூடிய இரவாக இருக்கிறது, அதை நம்ம செய்யலாம். அடுத்தது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பயணம் மக்காவில் தான் சிறப்புக்குரிய ஒரு இடம். மக்காவை விட ஒரு சிறப்பான இடம் கிடையாது. இன்ன அவ்வள பைத்து உயரின்னா செல்லதி பக்கத்து முபாரக் வஹுதுல் ஆலமி, உலகத்தார்களுக்கு முதலாக இபாசிக்க பள்ளியாக நம்ம கட்டி வைக்கப்பட்ட இடம்தான் பைத்துல் அந்த மக்கா முஹர்ரம், மக்கா முஹர்ரம் இஹ்ராமான அந்த இடம். அதுலேயே மேராஜ் போயிருக்கலாம். ஆனால் பைத்துல் முகத்தஸ் பக்கம் ஏன் போக வேண்டும்? அதுதான் அங்கே தான் நுணுக்கம் அல்லாஹ் வச்சிருக்கிறான். இமாம் பெருமக்கள் சொல்லித் தருகின்றார்கள், அந்த பைத்துல் முகத்தஸிலே பாரக்கனா ஹவுலஹு நுரியஹும் இன்னாயா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியான அற்புதங்கள், அல்லாஹ் அத்தாட்சியான பர்க்கத்தான அவுலியா நபிமார்கள் அடங்கியிருக்கின்றார்களே, ஏராளமான நபிமார்கள் அடங்கியிருக்காங்க. தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம், யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம், இப்படி எல்லாம் ஏராளமான நபிமார்கள் அடங்கப்பட்ட அந்த அற்புதமான அந்த இடம். அதை ஜியாரத் செய்யக்கூடிய அந்த காட்சியை பரக்கத்தை பெறுகின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஜியாரத் என்பது மிக நமக்கு மூமினானவங்களுக்கு கடமையாக இருக்கிறது. நம்ம ஒரு ஹஜ்ஜுக்கு போகிறோம், ஒரு உம்ராக்கு போகிறோம், ஒரு வெளியூர் பயணம் போகிறோம், இல்லை நம்ம வீடு கட்டுறோம், இல்லை பெரிய வாகனம் வாங்க போகிறோம், இல்லை நம்ம வந்து குழந்தைகளுக்கு மேரேஜ் பண்ணுறோம். அப்போ அந்த நேரங்களில் அந்த நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஜியாரத்து செய்வது ஒரு சுன்னத்தான கடமையாக இருக்குதுன்னு கற்றுத்தருகின்றார். அது இந்த மேராஜுடைய பாடத்தை மிகப்பெரிய நம்ம படிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பாடம் ஜியாரத்து. இது அவசியம் வாழ்க்கையிலே. நம்ம வாழ்க்கையிலே அற்புதமான வழிமார்கள், நமது பெற்றோர்கள், நமது உஸ்தாதுமார்கள் அந்த கபருக்கு போய் ஜியாரத் செய்வது சுன்னத்தான வழிமுறையாக இருக்குது என்று கற்றுத்தரக்கூடிய பாடம் தான் மேராஜுடைய பாடம்.
அப்புறம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உணவு வகையை காட்டப்படுகிறது. மதுவும் பானமும், மது பால். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லபன பாலை தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ அழகான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, நல்ல உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டீங்க, நீங்கள் ஒரு கால் மதுவை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உம்மத்தில் எல்லாம் அழிந்து போய் விட்டுருப்பாங்க, மிகப்பெரிய ஃபசாதில் ஃபித்னாக்களை போயிருப்பாங்க. அழகான உணவை, நல்ல பரிசுத்தமான உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டீங்க. அதனால் நீங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, உணவுகளை ஹலாலாக்கி கொள்ளுங்க. இதுவும் மேராஜில் நம்ம படிக்கக்கூடிய பாடங்கள். அடுத்த பாடம், நம்ம உணவுகளை கண்ட இடங்களில் தெரியாமல் போய் சாப்பிடக்கூடாது, அது ஹலாலான உணவாக இருக்கணும், ஹராம் ஆகக்கூடாது என்பதற்குரிய அழகான ஒரு படிப்பினை தான் மிஃராஜுடைய பாடம். உணவுகளை நம்ம சரி செய்ய வேண்டும், ஹலாலான உணவை நம்ம உண்ண வேண்டும். வட்டி போன்ற ஹராம் போன்ற உணவுகள் நமக்கு உள்ள போகவே கூடாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு உணவு போயிடுச்சு, சந்தேகமான உணவு போயிடுச்சு சொல்லி வாயில கையை விட்டு உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த உடம்பு நரகத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லி அவங்க வாந்தி எடுத்தாங்க. ஏராளமான சம்பவங்கள் நம்மெல்லாம் அறிவோம். ஹலாலான உணவுக்கு அவ்வளோ கபூலியத்து இருக்குது எல்லா இடத்துல. அடுத்தது பாடம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை பிளந்து ஜம்ஜம் நீரால பரிசுத்தப்படுத்தினாங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அது மாதிரி உள்ளத்தை நம்ம என்ன செய்யணும், இஸ்திக்ஃபார் ஓத தௌபா செய்து பரிசுத்தப்படுத்தக்கூடிய நாள் தான் நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்த படிக்கக்கூடிய பாடம். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஒரு தவறு செஞ்சால் ஒரு புள்ளி, ரெண்டாவது தவறு செஞ்சால் ஒரு புள்ளி, இப்படியே உள்ளம் கருத்து அது நல்லதையே நினைக்கக்கூடாது, நல்லதே எடுக்க முடியாத, என்ன சொன்னாலும் அது நல்லது எடுத்துக்கொள்ளாத ஒரு இருண்ட கருத்த இடமாய் போயிடும், ஹிதாயத்து பெற முடியாமல் போயிடும், தொழுக முடியாமல் போயிடும். எனவே தான் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய நாளில் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய நாள். எனவே இஸ்திக்ஃபார் ஓதி தௌபாக்களை செஞ்சு நம்ம இந்த மேராஜுடைய ராவிலே உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும் அல்லாஹ் கற்றுத்தருகின்றான். அப்போ அதிகமான இந்த துவா கபுலாக்கூடிய ஓதக்கூடிய முதலாவது நம்ம பள்ளிவாசலில் மாரிபு தொழுத உடனே இன்றைக்கி புதன்கிழமை ஆரம்பமாகிறது. மாரிபு தொழுத உடனேயே ஆரம்பமாகிறது இந்த நாள் மேராஜுடைய இரவு. அழகான முறையிலே குளித்து ஆடைகளை சிறந்த ஆடைகளை அணிவித்து நாம் எல்லாம் அத்தர்களை பூசி பள்ளிவாசல் வேகமாக வந்து மாரிபு தொழு இமாம் ஜமாத்தோடு தொழுது யாசீன் சூரா, துஹான் சூரா, ஆயத்து குர்சி போன்ற எல்லா சூறாக்களையும் ஓதி இஷா தொழுகை இமாம் ஜமாத்து முடிச்சதுக்கு அப்புறமா சில பள்ளிகளில் 9 மணி 10 மணி ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க, பயான் நிகழ்ச்சி நடைபெறும், அதில் கலந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஹாசான வணக்கங்களை நாம் புரிய வேண்டும். ஹாசான வணக்கம், ஹாசான அல்லாஹுக்காக வேண்டி பிரத்யேகமாக நம்ம செய்கின்ற பொழுது அது மிகப்பெரிய அல்லாஹுக்கு பிடித்தமாகி விடுகிறது. நமக்கு எல்லா துவாவும் கபூலாக்கக்கூடிய ஒரு சிறப்பு நம்ம அடையும்.
ஒரு குகையில் அடைபட்டு போன 3 சகோதரருடைய துவா நம்மெல்லாம் அறிவோம். புயல் மலையில் குகையில் அடைந்து விடுகின்றார்கள் 3 சகோதரர்கள். ஒன்றாவது சகோதரர் கேட்கின்றார், அல்லாஹ் எனக்கு காப்பாற்றி விடுங்க, அல்லாஹ் நீ தான் காப்பாற்ற வேண்டும், வேறு யாராலும் எங்களால் பாதுகாத்த முடியாது, காப்பாற்ற முடியாது. எனவே நான் என்னுடைய தாய்க்கு வியாபாரம் செய்து வருகின்ற போது லேட்டாகி போச்சு, அவங்க தூங்கிட்டாங்க, உணவுகளை வச்சு அப்படியே நான் காத்துட்டு இருந்தேன். அவங்க இரவில் 2 மணி 3 மணி வரையும் அதுக்கப்புறம் தான் தொழுதாங்க. நாங்கள் தூக்கத்தை எழுப்பி விடலை, அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவங்கள அப்படியே நின்று உணவுகளை நாம் கொடுத்து உண்ண வச்சோம். அதனுடைய பருக்கத்தை கொண்டு இஹ்லாஸாக செஞ்சோம். அல்லாஹ் உனக்காக தனிமையில் இஹ்லாஸாக செஞ்ச அந்த வணக்கத்தின் மூலமாக இந்த ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கொடுறா, எங்களை பாதுகாத்து வெளியாக்கி விடுறான்னு சொல்லும்போது அந்த பாறை அடைஞ்ச பாறை, அந்த குகையை அடைக்கப்பட்ட அந்த பாறை அப்படி நகர்கிறது. ரெண்டாவது நபர், யா அல்லாஹ் நான் ஹராம செய்யக்கூடிய எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையும் அது ஒத்து வந்தது. அழகான மங்கை, அந்த மங்கை இடத்துல நான் ஹராமை செய்ய நெருங்கின்ற பொழுது, ஹராம செய்யக்கூடிய விசாரணை பக்கம் நெருங்கின்ற பொழுது தக்குல்லா என்று சொன்னாங்க அந்த மங்கை. அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி யாரும் இல்லாத நேரத்தில் உனக்காக வேண்டி காசாக நான் என்ன செஞ்சேன், அதிலிருந்து தவிர்ந்து கொண்டேன். அதற்காக வேண்டி யா அல்லாஹ் துவா கபூல் செய்கிறா அல்லாஹ், இந்த ஆபத்திலிருந்து எங்களை எல்லாம் பாதுகாத்து கொடுறா அல்லாஹ் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் மறுபடியும் அந்த பாறையை வழிவிட்டான். மூணாவது நபர், யா அல்லாஹ் ஒரு கூலியாளி எங்களுடைய கூலி காசுகளை தந்து வச்சிருந்தாங்க, அந்த காசை ஆடு வாங்கி விட்டோம். ஆடு 1 2 10 பெருகி பல்கி மிகப்பெரிய பந்தயம், ஆடு மந்தையாகி விட்டது. அந்த நபர் வந்தார். அந்த பொழுது அல்லாஹ் உனக்காக வேண்டி உங்களுடைய காசு தான், உங்களுடைய கூலியுடைய பணத்தை வச்சு தான் அந்த ஆடு வாங்கி அப்படியே அல்லாஹ் பரக்கத்தாய் கொடுத்தார், அது எல்லாம் உங்களுக்கு தான் வச்சுக்கோங்க சொன்னோம். நான் நினைச்சிருந்தா அப்படி யாரும் சொல்லாமல் அதை நானே அனுபவிச்சிருக்கலாம். அல்லாஹ் உனக்காக வேண்டி இஹ்லாஸான முறையில் அந்த வேலையை செஞ்சேன், அதை கொடுத்து விட்டேன், ஆடு வந்து எல்லாம் அவருக்கு கொடுத்துட்டேன், துவா கபூலாக்கலன்னு சொல்லும்போது 3 பேர்களும் அப்படியே வழி திறந்து விடுகிறது, அதை அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறது. அது மாதிரி தனிப்பட்ட முறையிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய கபூலியத்தை கொடுக்குறான். அதனால தான் ரப்பானா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் அதிகமான துவா செய்யறது. தொழுகு முடிஞ்சதுக்கப்புறம், பயான்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தனிமையில் நம்ம சுன்னத்தான தொழுகை தொழுகுவது, கல்லாவான தொழுகை தொழுகுவது, தஸ்பீஹ் தொழுகை தொழுகுவது, அல்லாஹ்விடத்தை மனமுருகி திக்ர் செய்வது, ஸலவாத்து ஓதுவது, திக்ர் செய்வது. திக்ரில் அல்லாஹும் பாரிக்லனா ஃபி அல்லாஹும் பாரிக்லனா ஃபி ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் என்று சொல்லக்கூடிய அதிகமான அந்த துவா ஓதிக்கொள்வது. அப்புறம் குல்ஹு அல்லாஹ் சூறாவை ஒரு எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு இஹ்லாஸான முறையில் அதிகமான குல்ஹு அல்லாஹ் சூறாவை ஓதிக்கொள்வது. அதே மாதிரி யா ஹய்யும் யா கய்யூம் பிரஹமதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹமதிக அஸ்தகீஸ், யா ஹய்யும் யா கய்யூம் பிரஹமதிக அஸ்தகீஸ் என்ற தஸ்பீஹை ஓதுவது. அது மாதிரி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இம்மையிலே மறுமையில் அழகான வாழ்க்கை எங்களுக்கு கொடுப்பாயாக, நரக நெருப்பிலிருந்து யா அல்லாஹ் எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்ய வேண்டும். இந்த மாதிரி நம்ம துவாக்களை அதிகப்படுத்துவது. அது மாதிரி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ அத்தூபு இலைஹி. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலகத்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்தஅத்து அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. செய்தி இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதிக்கொள்வது. அது மாதிரி தஹஜ்ஜத் தொழுகை கண்டிப்பாக மறவாமல் தொழுது அந்த இடத்துல இறைஞ்சி நம்ம துவா கேட்பது. ஏராளமான பிரச்சனைகளை நம்ம எல்லாம் சந்திச்சு கொண்டிருக்கிறோம். கஷ்டங்கள், நஷ்டங்கள், கவலைகள், தினசரி பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய மேராஜ் நினைவிலே எல்லாம் நம்ம எல்லாம் செய்யக்கூடிய அமல்கள்லாம் பார்த்தோம். அழகான முறையை தஹஜ்ஜத் தொழுது விட்டு அழகான அல்லா இடத்துல கண்ணீர் சிந்தி நம்ம துவா செய்யும். எல்லா மக்களுக்கும் அழுது தொழுது நம்ம அழுது தொழுது அல்லா இடத்தை மண்டாடி துவாக்கு உலக முஸ்லீம்களுக்கு வெற்றிக்காகவும் நம்முடைய எல்லா தனிப்பட்ட பர்சனாலிட்டியான தேவைகளை அல்லா இடத்தை முன்வைத்து கண்டிப்பாக துவா கபூலாக்கூடிய நேரமாக இருக்கிறது. அற்புதமான ஒரு இரவு, அல்லாஹ் சந்தித்த இரவு, அல்லாஹ் நம்மளை சந்தித்து கவனித்து அந்த தொழுகை அந்த சந்திப்பான அந்த நேரம் வீணாக்காமல் நம்ம எல்லோருக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டு கூடிய எல்லோருடைய எல்லா பிரச்சனையும் அல்லாஹ் அப்புறப்படுத்தி பரக்கத்தான வாழ்க்கை தரும். குறிப்பாக நம்ம அழகான நோன்பு இருக்கிறது, மேராஜுடைய நோன்பு. அந்த நாள் செவ்வாய்க்கிழமை, அந்த திங்கட்கிழமை இரவு விடிஞ்ச செவ்வாய் அந்த தஹஜ்ஜத்தில் தொழுது விட்டு நோன்பு மேராஜ் நோன்பு என்று சொல்லி நியத்து வச்சு நம்ம நோன்புகளை வச்சு அல்லாஹ் இடத்தை நோன்புகளை திறந்து அல்லாஹ் இடத்தை அதிகமான துவா செய்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. இந்த வீடியோவை அனைவரும் பார்த்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் இந்த மேராஜுடைய சீரோடும் சிறப்போடும் எல்லாம் அமல் செய்து அந்த எல்லா பாக்கியம் பெற்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகை கடமையான முறையை தொழுது உலக அழிவு வரையும் கடைசி வரையும் தொழுகையை பேணுதான முறையிலே தக்குவாவான முறையிலே வாழ்ந்து வெற்றி பெற்றார்களோ அப்படிப்பட்ட நமது உம்மத்துமார்களையும் எல்லோரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையும் வெற்றி பெற்று நம் அனைவரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.